Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வெற்றியும் தோல்வியும் இறைவன் நம்மை சோதிப்பதற்காக வைக்கும் தேர்வுகள். தோல்வியின் போது துவண்டு போய் செயல்படாமல் முடங்குவதும், வெற்றியின் போது ஆர்ப்பரித்து வெறிகொண்டு செயல்படுவதும் மனித மனதின் இயல்புகள். ஆனால் தோல்விகளின் போது தன்னைத்தானே உற்சாகப்படுத்தி கொண்டு மீண்டெழுவதும், வெற்றிகளின் போது உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு பணிவாக இருப்பதும் உள்ள சமநிலையை தருகிறது. இந்த உள்ள சமநிலைதான் உள்ளத்திலே இறைவன் குடியிருப்பதற்கான வாசலையும் திறந்து வைக்கிறது. இதை உணர்ந்து கொண்டுதான் நமது முன்னோர்களான மன்னர்கள் போரிலே கிடைத்த வெற்றியை தங்கள் தலைக்கு கொண்டு செல்லாமல் அந்த வெற்றியை தலை தாழ்த்தி இறைவன் பொற்பாதங்களில் சமர்ப்பித்தனர். வெற்றியின் அடையாளமாக ஆலயங்களை கட்டி அறப்பணிகளை செய்தனர். இத்தகைய வெற்றி சின்னமாக அமைந்த ஆலயங்களில் ஒன்றுதான் தஞ்சாவூர் மாவட்டம் இளங்காட்டில் உள்ள விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவில் எனப்படும் வாழை வனேஸ்வரர் திருக்கோவில். இங்கே வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்கி வெற்றியை தந்தருளும் நாதராக விஜய விடங்கேஸ்வரர் வீற்றிருக்கிறார். மேலும் திருமண தடைகளை நீக்கி மங்களகரமான வாழ்வை தரும் கல்யாண கோலத்தில் வாலாம்பிகை அம்மன் திருக்காட்சி தருகிறார். இந்த ஆலய வளாகத்தில் தத்ரூபமான காளை மாட்டை போல் செதுக்கப்பட்டிருக்கும் ஒற்றை கல்லால் ஆன நந்தி சிலையும் மிகவும் புகழ் பெற்றது. இத்தகைய வரலாற்று ஆன்மீக சிறப்புகளை கொண்டிருக்கும் இளங்காடு விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகம் குளிரக் காண்போம்.
தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது யார் என்று கேட்டால் ராஜராஜ சோழன் என்று பலரும் பட்டென்று பதில் சொல்லிவிடுவார்கள். ஆனால் ராஜராஜ சோழன் கட்டிய முதல் திருக்கோவில் எது என்று கேட்டால் பலருக்கும் பதில் தெரிந்திருக்காது. சிவபாத சேகரன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற அந்த மன்னர் கட்டிய முதலாவது சிவாலயத்தை காண வேண்டுமென்றால் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே உள்ள ராஜகிரி எனப்படும் இளங்காட்டுக்கு வருகை தாருங்கள். இங்கேதான் ராஜராஜ சோழ மாமன்னன் கட்டியுள்ள முதலாவது திருக்கோவிலான விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் கட்டப்பட்ட வரலாற்று பின்னணியை பார்க்கலாம்.
சோழ மன்னன் சுந்தர சோழனுக்கும் மலையமான் அரச வம்சத்தைச் சேர்ந்த இளவரசி வானவன் மாதேவிக்கும் பிறந்த இரண்டாவது மகனான அருண்மொழிவர்மன்தான் பிற்காலத்தில் அரியணை ஏறியபோது ராஜராஜன் என்ற பெயரை சூட்டிக் கொண்டான். இவர் தனது இளம் வயதிலிருந்தே தனது தந்தையைப் போலவே போர் புரியும் ஆற்றலிலும் சிவ தொண்டிலும் சிறந்து விளங்கினார். சோழ எல்லையில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்த சேரன் பாஸ்கர ரவிவர்மனை அடக்குவதற்காக ராஜராஜன் போர் தொடுத்தார். இந்த போரிலே திருவனந்தபுரத்திற்கருகே தற்காலத்தில் விழிஞ்சம் என்று அழைக்கப்படும் காந்தளூர் சாலையில் சேரர்களின் கடற்படை தளத்தை அழித்து ராஜராஜன் மாபெரும் வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் இளங்காடு என்னுமிடத்தில் பெரிய சிவாலயத்தை அவர் கட்டினார். விஜயம் என்ற வடமொழிச் சொல்லுக்கு வெற்றி என்று பொருள். ராஜராஜ சோழனின் வெற்றியின் அடையாளமாக கட்டப்பட்டதால் இந்த திருக்கோயிலின் மூலவருக்கு விஜய விடங்கேஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. விடங்கம் என்ற சொல்லுக்கு உளியால் செதுக்கப்படாதவர் என்று பொருள். ஆகையால் இந்த கோயிலின் மூலவர் திருமேனி உளியால் செதுக்கப்படாத சுயம்புலிங்கம் என்று கருதப்படுகிறது. இந்த மூலவரை கருவறையில் வைத்து புதிய கோயிலை ராஜராஜ சோழன் கட்டியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தஞ்சையில் கருங்கற்களைக் கொண்டு மாமன்னன் ராஜராஜ சோழன் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கும் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு செங்கற்களால் கட்டப்பட்டுள்ள முன்மாதிரி கோயில் என்று விஜய விடங்கேஸ்வரர் ஆலயம் போற்றப்படுகிறது. அதற்கு ஏற்றாற்போல தஞ்சை பெரிய கோயிலின் அமைப்பைப் போன்றே இந்த கோயிலின் அமைப்பும் உள்ளது. தஞ்சை பெரிய கோயிலைப் போன்றே இந்த திருக்கோயிலிலும் மூலவர் கருவறையைச் சுற்றி இரண்டடி அகலம் கொண்ட சாந்தாரம் என்ற திருச்சுற்று அமைந்துள்ளது. மேலும் விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவிலின் கருவறை விமானமும் பிரகதீஸ்வரர் திருக்கோவிலின் கருவறை விமானமும் ஒரே மாதிரியாகவே உள்ளன. தஞ்சை பெரிய கோவில் கருவறை விமானத்தைப் போலவே இந்த திருக்கோவில் மூலவரின் கருவறை விமானமும் கோயிலின் எந்த பகுதியிலிருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரியாகவே தெரிகிறது. அத்துடன் தஞ்சாவூர் நந்தியைப் போலவே இங்குள்ள மிகப்பெரிய நந்தியும் கலையழகுடன் காண்போர் கண்களை கவர்கிறது. முற்காலத்தில் இந்த திருத்தலம் எப்போதும் செழித்திருக்கும் வளமை மிகுந்த காடாக இருந்திருக்கிறது. ஆகையால் இது வாலைவனம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. அதனை ஒட்டி மூலவருக்கு வாலைவனேஸ்வரர் என்ற திருநாமமும் உண்டு. வாலைவனம் என்ற பெயரே தூய தமிழில் இளங்காடு என்று அழைக்கப்படுகிறது.
விஜயவிடங்கேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ள இளங்காடு திருத்தலத்துக்கு ராஜகேசரி என்ற மற்றொரு பழைய திருப்பெயரும் உண்டு. தனது முதலாவது போரான காந்தலூர் சாலை போரில் கிடைத்த பெரிய வெற்றியின் அடையாளமாக சோழ மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டிய திருக்கோவிலே விஜய விடங்கேஸ்வரர் ஆலயம். ராஜராஜ சோழனின் பட்டப்பெயர்களில் முக்கியமான ஒன்று ராஜகேசரி. ஆகையால் இந்த ஊருக்கு ராஜகேசரி என்று பெயர் ஏற்பட்டு அதுவே தற்போது ராஜகிரி என்று மருவியுள்ளது. இத்தகைய சரித்திர சிறப்பு வாய்ந்த ஊரில் அமைந்துள்ள விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டத்தில் உள்ள இளங்காடு வாலைவனேஸ்வரர் திருக்கோவில் எனப்படும் விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக உள்ள போதிலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. அதே நேரத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டத்தில் உள்ள பாலைவனநாதர் திருக்கோவில் திருநாவுக்கரசரால் தேவார பதிகம் பாடப்பெற்ற திருத்தலமாகும். பாலைவனநாதரை போற்றி பாடப்பட்டுள்ள அந்த பதிகம் வாலைவனேஸ்வரருக்கும் பொருத்தமாக உள்ளது. ஆகையால் அந்த பதிகத்தின் எட்டாவது பாடலை இப்போது காண்போம். தொடரும் தொண்டரை துக்கம் தொடர்ந்து வந்து அடரும் போது அரணாய் அருள் செய்பவர் கடலின் நஞ்சனி கண்டர் கடிபுனல் படரும் செஞ்சடை பாலை துறையரே என்பது அந்த பாடல். பக்தியால் தம்மை தொடரும் தொண்டர்களை தாக்குவதற்காக துன்பங்கள் தொடர்ந்து வந்து சூடும் போது அவற்றை தடுக்கின்ற அரணாகத் தோன்றி அருள் செய்கின்றவர் அரணாகிய சிவபெருமான். தம்மை நம்பியவர்களை காப்பாற்றுவதற்காக முற்காலத்தில் பாற்கடலில் பொங்கிய நஞ்சை தான் குடித்து கழுத்தில் ஓர் ஆபரணம் போல் அந்த நஞ்சை சூடிக்கொண்டவர். வேகமாக ஓடி வரும் நறுமணம் மிகுந்த நதியான கங்கையை தமது செந்நிற சடைமுடியில் தாங்கிக் கொண்டவர். அத்தகைய சிவபெருமான் பாலைவனநாதராக எழுந்தருளி இருக்கிறார் என்று இந்த பாடலுக்கு பொருள். அதேபோல் பக்தர்களை காப்பாற்றுவதற்காக வாழைவனம் என்னும் இளங்காட்டிலே வாழை வனேஸ்வரராக எழுந்தருளி இருக்கும் விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவிலின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
இளங்காட்டில் ஊருக்கு நடுநாயகமாக ஊரைவிட சுமார் பத்து அடி மேடான பகுதியில் விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. திருக்கோவிலைச் சுற்றி சுமார் பத்து அடி உயரத்திற்கு வலிமையான மதில் சுவர் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த மதிலின் உட்புற நீளம் நூற்று எழுபத்து நான்கு அடியாகவும் அகலம் நூற்று மூன்று அடியாகவும் உள்ளது. இந்த மதில் சுவரின் கிழக்கு புறத்தில் ராஜகோபுர மண்டப நுழைவாயில் அமைந்துள்ளது. நுழைவாயிலின் முகப்பில் ரிஷப வாகனத்தில் உமையம்மையுடன் சிவபெருமான் சுதைச்சிற்ப வடிவில் திருக்காட்சி தருகிறார். நுழைவாயிலின் இடதுபுறத்தில் மூஷிக வாகனத்துடன் விநாயகரும் வலதுபுறத்தில் முருகப்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் எட்டு அடி நீளம், எட்டு அடி அகலம் மற்றும் பதிமூன்று அடி உயரம் கொண்ட நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. அந்த மண்டபத்தின் மேடையில் நான்கடி உயரமும் நான்கரை அடி நீளமும் இரண்டரை அடி அகலமும் கொண்ட ஒற்றை கல்லில் சிவபெருமானின் வாகனமான நந்தி செதுக்கப்பட்டுள்ளது. தோலின் மடிப்புகளும் நரம்புகளின் புடைப்புகளும் கால் குளம்புகளின் வெடிப்புகளும் தத்ரூபமாக தெரியும் வகையில் காளை மாடு படுத்திருக்கும் கோலத்தில் கலைநயம் மிகுந்ததாக இந்த நந்தியின் சிலை அமைந்துள்ளது. இந்த நந்தியின் கம்பீர அழகை காஞ்சி மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சுவாமிகள் உள்ளிட்ட பெரியோர்கள் பாராட்டியுள்ளனர். நந்தி மண்டபத்தை அடுத்து மகா மண்டபம் அமைந்துள்ளது. மகா மண்டபத்தின் வழியாக மூலவர் சன்னதிக்குச் செல்லும் வழியில் கருவறைக்கு தென்புறத்தில் உள்ள சன்னதியில் ஸ்தல விநாயகர் திருக்காட்சி தருகிறார். வடக்கு புறத்தில் மற்றொரு தனிச்சன்னதியில் ஆதி விஜய விடங்கேஸ்வர பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். சதுர வடிவ ஆவுடையார் மீது லிங்க திருமேனியாக அவர் அருள் பாலிக்கிறார். மகா மண்டபத்தின் நடுவே மூலவர் கருவறையை நோக்கியபடி சிறிய வடிவிலான நந்தி பகவான் வீற்றிருக்கிறார். மகா மண்டபத்தை அடுத்துள்ள அர்த்த மண்டபத்தை தாண்டி மூலவர் கருவறை அமைந்துள்ளது. கருவறைக்குள் பதினாறு இதழ்களைக் கொண்ட தாமரை பூ போன்ற ஆவுடையார் மீது கம்பீரமான லிங்க திருமேனியாக மூலவர் விஜய விடங்கேஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவிலின் கருவறைக்கும் பிரகாரத்திற்கும் இடையே சாந்தாரம் என்ற வித்தியாசமான திருச்சுற்று அமைந்துள்ளது.
இந்த திருச்சுற்று தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு அருகே தொடங்கி சண்டிகேஸ்வரர் சன்னதியில் முடிவடைகிறது. கருவறைச் சுவரின் தென்புறத்தில் வினைகளை வேரறுக்கும் விநாயகப் பெருமான் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். அவருக்கு அடுத்தபடியாக ஞானத்தை வழங்கும் தட்சிணாமூர்த்தியின் சன்னதி அமைந்துள்ளது. கருவறைச் சுவரின் மேற்கில் அண்ணாமலையார் எனப்படும் லிங்கோத்பவர் அருள் பாலிக்கிறார். வடக்கு புறச் சுவரில் படைப்புக் கடவுளான பிரம்மா எழுந்தருளி இருக்கிறார். இதே வடபுறத்தில் வெற்றி கடவுளான துர்க்கையம்மன் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இவரது சன்னதிக்கு எதிரே சண்டிகேஸ்வரரின் தனிச்சன்னதி உள்ளது. வேறு எங்கும் காண இயலாத வகையில் சடையழகுடன் இந்த சண்டிகேஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். விஜய விடங்கேஸ்வரர் சன்னதிக்கு இடதுபுறத்தில் கிழக்கு நோக்கியபடி அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. நான்கு திருக்கரங்களுடன் புன்னகை தவழும் திருமுகத்துடன் நின்ற திருக்கோலத்தில் அம்மன் திருக்காட்சி தருகின்றார். வனப்பும் இளமையும் ததும்ப பக்தர்களை கருணையோடு பார்க்கும் அம்மனுக்கு வாலாம்பிகை என்று திருநாமம். நாற்கரங்களில் கீழ்க்கரங்கள் இரண்டும் அபய வரத முத்திரைகளை காண்பிக்க, மேற்கரங்கள் இரண்டும் வளமான வாழ்வை குறிக்கும் தாமரை மலர்களை ஏந்தியிருக்க அம்மன் திருக்கல்யாண கோலம் காட்டி அருள்கிறார். ஆகையால் திருமணத் தடை நீங்கவும், திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் கண்கண்ட தெய்வமாக வாலாம்பிகை வணங்கப்படுகிறார்.
இளங்காடு விஜயவிடங்கேஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் மதுரையில் நான்காம் தமிழ்ச் சங்கம் அமைத்த வள்ளல் பாண்டித்துரை தேவரால் தொடங்கி வைக்கப்பட்ட நற்றமிழ் சங்கம் என்ற அமைப்பு நூறாண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. இந்த ஊரின் தெற்கு தெருவில் திருநாவுக்கரசர் மடமும் வடக்கு தெருவில் திருஞான சம்பந்தர் மடமும் உள்ளன. இதேபோல் அருட்பிரகாச வள்ளலார் மடம், முருகன் செந்தமிழ் கழகம், ராமானுஜர் மடம் ஆகியவையும் இயங்கி வருகின்றன. இவ்வாறாக சமயத்தொண்டும் தமிழ் தொண்டும் ஆற்றும் இளங்காட்டில் அமைந்துள்ள விஜயவடங்கேஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். இளங்காட்டில் சிவன் கோவிலுக்கு வடக்கே திரௌபதி அம்மன் கோவிலும் காவல் தெய்வமான சந்திர வீரசாமி கோவிலும், ஊரின் கிழக்கே ஆதங்காத்த ஐயனார் கோவிலும் சங்கிலி கருப்பு சன்னதியும், தெற்கே சப்தமாதருடன் கூடிய செல்லாயி அம்மன் கோவிலும் ஸ்ரீ கண்ணன் ஆலயமும், மேற்கே பனைமேடு செல்லாயி அம்மன் கோவிலும் அமைந்துள்ளன. இவ்விதமான பல்வேறு ஆலயங்களுக்கு மத்தியில் நடுநாயகமாக திகழும் வரலாற்று சிறப்புமிக்க விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவில் பிரகாரத்தில் தென்மேற்கு பகுதியில் பிரகார விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. அடுத்ததாக வள்ளி தேவசேனை சமேதராக சுப்பிரமணியர் தனிச்சன்னதியில் அருள் சுரக்கிறார். செல்வ வளத்தை வழங்கும் மகாலட்சுமி, அச்சத்திலிருந்து காப்பாற்றும் பைரவர், கலையழகை வளர்க்கும் சந்திரன், பல்வேறு பலன்களை தரும் கிரகங்களின் அதிபதிகளான நவக்கிரக நாயகர்கள் ஆகியோரும் தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். பிரகாரத்தில் ஆடல் வல்லானான நடராஜரும் தனிச்சன்னதியில் திருநடனம் புரிகிறார். அவருக்கு எதிர்ப்புறத்தில் சைவ சமய குரவர் நால்வரும் அவரை வணங்கிய கோலத்தில் திருக்காட்சி தருகின்றனர்.
மாமன்னன் ராஜராஜ சோழன் எழுப்பிய முதலாவது சிவாலயமாக மதிக்கப்படும் இளங்காடு விஜயவிடங்கேஸ்வரர் திருக்கோவில் கடந்த பத்தாம் நூற்றாண்டின் இறுதியில் கட்டப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ராஜராஜனை தொடர்ந்து ராஜேந்திர சோழன் போன்ற பிற மன்னர்களும் இந்த ஆலயத்துக்கு பல்வேறு திருப்பணிகள் செய்திருப்பதாக கிடைத்திருக்கும் கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திருக்கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் ஸ்தல விருட்சமான வில்வமரம் அமைந்துள்ளது. ஊருக்கு வடக்கே ஓடும் காவிரி ஆறு, தெற்கே உள்ள முழங்கான் குளம், கோவில் வளாகத்தில் ஈசான மூலையில் உள்ள தீர்த்த கிணறு ஆகியவை இந்த ஆலயத்தின் தீர்த்தங்களாகும். விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவிலில் மாதந்தோறும் பிரதோஷ தினங்களிலும் சஷ்டி திதி மற்றும் கிருத்திகை நட்சத்திர தினங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. துர்க்கை அம்மனுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால வேளையில் சிறப்பு ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விழாவும் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகமும் கந்த சஷ்டியும் முக்கிய திருவிழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. மேலும் கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை, மார்கழியில் திருவாதிரை, தை மாதத்தில் தைப்பூசம், மாசியில் மகா சிவராத்திரி ஆகிய விழாக்களும் விமரிசையாக நடத்தப்படுகின்றன. விஜய விடங்கேஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், கல்லணையில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இளங்காடு எனப்படும் ராஜகிரி அமைந்துள்ளது. அங்கு ஒரு முறையேனும் சென்று விஜய விடங்கேஸ்வரரையும் வாலாம்பிகை அம்மனையும் தரிசனம் செய்துவிட்டு வந்தால் அடங்காத தொல்லைகளும் அடங்கி போய் வாழ்க்கை வசந்தமாய் இனிக்கும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் குறித்த ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.